வணக்கம், AGILAM JEYABALEN பேசுகிறேன். ஏற்றுமதி வியாபார நிலவரங்களை பற்றி தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி பேச போகிற எபிசோடு என்னங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அதாவது பொதுவான ஒரு தவறான கருத்து பல பேர்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்குது. ஏற்றுமதி வியாபாரத்தில் நம்ம பொருளை வாங்க விரும்புகிற நாட்டிலோ இல்லை நாடுகளிலோ இறக்குமதியாளர்கள் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது மிக மிக கஷ்டமான வேலைன்னு பொய்யான தகவலை எல்லாரும் பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் உண்மை அல்ல. இங்கே ட்ரைனிங்க்கு வர்றவங்களுக்கு இறக்குமதியாளர்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு 14 வழிகளை நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். 14 வழிகள். இந்த வழிகளில் எல்லாம் நீங்கள் இறக்குமதியாளர்கள் யார் யாருங்கிறத வீட்டில் இருந்துக்கிட்டே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே போல் இறக்குமதியாளர்களை தொடர்பு கொண்டு ஆர்டர் வாங்கணும் அப்படின்னா ஆங்கில அறிவு இருக்கணுமா, ஆங்கிலம் நிறையா படிச்சிருக்கணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. இந்த உண்மைகளெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தில் சுமார் 8000 மொழிகள் புழக்கத்தில் இருக்குது. 8000 மொழிகள். இங்கிலீஷ் ஒரு லிங்க் லாங்குவேஜாக இருக்கிறதாக நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் சுமார் பாதி நாடுகளில் ஆங்கிலம் தெரியாத நாடுகள் தான் உலகத்தில் நிறைய இருக்கே தவிர ஆங்கிலம் தெரிஞ்ச நாடுகள் மிக குறைவு. சில நாடுகளுக்கு ஆங்கிலம் தெரியாது, சில நாடுகளில் ஆங்கிலம் தெரிஞ்சாலும் அதை யூஸ் பண்ணுறதை விரும்ப மாட்டாங்க. இப்படியெல்லாம் இருக்குது. இந்த உலகத்திலேயே ஏற்றுமதி வியாபாரத்தில் கொடிகட்டி பறக்கக்கூடிய நாடுகளாகிய சீனா, ஜப்பான் இந்த ரெண்டு நாடுகளிலும் இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க பெரும்பாலும் அதிகமாக இல்லை, ஒரு சிலர் மட்டும்தான் இருப்பாங்க. மற்ற நாடுகள்லேயும் அதே போல் தான். அப்போது ஆங்கிலம் ஒரு லிங்க் லாங்குவேஜாக எடுத்துக்கணும்னு அவசியமே கிடையாது. இது முதல்ல புரிஞ்சுக்கணும். ரெண்டாவதாக, இன்றைக்கு இருக்கிற technological developments, computer, internet, mobile phone, broadband, இந்த மாதிரி வசதிகள்லாம் நிறைய பெருகிட்டு வந்துருச்சு. இன்றைக்கு முந்தைய மாதிரி சிரமங்கள் எதுவுமே கிடையாது. ஒரு இறக்குமதியாளரை ஒரு நாட்டில் தொடர்பு கொள்ளணும்னா அவங்க நாட்டு மொழியிலேயே நம்ம தொடர்பு கொள்ள முடியும்.
அதுக்கு அவங்க நாட்டு மொழியை நாம் கற்றுக்கிட்டு இருக்கணும், படிச்சிருக்கணும், தெரிஞ்சிருக்கணும்னு அவசியமே இல்லை. கம்ப்யூட்டரில் எல்லா வசதிகளும் இருக்குது. டிரான்ஸ்லேஷன் வெப்சைட்டுகள் நிறையா இருக்குது. லாங்குவேஜ் கன்வர்ஷன் வெப்சைட்டுகள் நிறையா இருக்குது. இப்போ அதில் போய் நீங்கள் ஒரு இறக்குமதியாளர் தொடர்பு கொள்ளணும்னா தமிழில் கடிதம் எழுதியோ அல்லது சிம்பிள் இங்கிலீஷில் கடிதம் எழுதியோ, தவறாக இருந்தால் பரவாயில்ல, இது ஒன்றும் கிராமர் மிஸ்டேக்கெல்லாம் பார்த்து உங்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய துறை அல்ல. சிம்பிள் இங்கிலீஷில் அல்லது தமிழில் ஒரு கடிதம் எழுதி எந்த நாட்டுக்கு அனுப்புகிறோமோ அந்த நாட்டு மொழியில் மாற்றி அனுப்ப சொல்லி கமாண்டு கொடுத்தோம்னா கூகுளில் போய் நம்ம இந்த மாதிரி கமாண்டு கொடுத்துட்டோம்னா போதும். லாங்குவேஜ் கன்வர்ஷன் சைட்டில் மவுஸை கிளிக் பண்ணால் போதும், அவங்க நாட்டு மொழியில் அதை மாறி ஆட்டோமேட்டிக்காக போய் சேர்ந்துடும். அதே போல் அவர் அவங்க நாட்டு மொழியிலேயே ரிப்ளை கொடுத்தாருனாலும் இங்கே நீங்கள் உங்களுக்கு ரிப்ளை வந்ததும் நீங்கள் அதை மறுபடியும் ரிவர்ஸில் அவங்க நாட்டு மொழியிலேருந்து தமிழ் மொழியிலேயோ ஆங்கில மொழியிலேயோ கன்வெர்ட் பண்ணி பார்த்து செயல்பட முடியும். ஸோ அதனால் இங்கிலீஷுங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை அப்படிங்கிற உண்மையை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் கம்ப்யூட்டர், இன்டர்நெட்டு, மொபைல் ஃபோன் இதெல்லாம் வர்றதுக்கு முன்னால் கல்வி அறிவு மிக குறைந்தவங்களாக இருந்தவங்களும் ஈடுபட்டாங்க ஏற்றுமதியில். 2ஆம் கிளாஸ் படித்தவங்க, 3ஆம் கிளாஸ் படித்தவங்க, 5ஆம் கிளாஸ் படித்தவங்க, இவங்களாம் ஏற்றுமதி வியாபாரத்தில் ஈடுபட்டு கொடிகட்டி பறந்துருக்காங்க. அவங்க என்ன செஞ்சாங்க, அன்னைக்கு இந்த மாதிரி வசதிகள்லாம் இல்லையே அப்படிங்கிறப்போ அன்றைக்கி என்ன பண்ணாங்கன்னா படித்தவங்கள வேலைக்கு சேர்த்துக்கிட்டாங்க. MBA படித்தவங்க, MA படித்தவங்க, BE படித்தவங்க, இவங்களெல்லாம் வேலைக்கு சேர்த்து மாற்றி அனுப்ப சொல்கிற ஏற்பாடை பண்ணிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அதுவும் தேவையில்லை. கம்ப்யூட்டர் மூலமாகவே லாங்குவேஜை கன்வெர்ட் பண்ணி அனுப்புகிற வசதி இருக்கனால நீங்கள் எந்த நாட்டுக்கு தொடர்பு கொள்ள விரும்பினாலும் அந்த நாட்டு இறக்குமதியாளரை நீங்கள் தொடர்பு கொள்வது லாங்குவேஜுங்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மொழிங்கிற விஷயத்தில் அது ஒரு பிரச்சனையே இல்லை அப்படிங்கிற உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ரொம்ப பேர் எக்ஸ்போர்ட் வியாபாரத்தில் ஈடுபடாத காரணம் ஒன்று, அது கஷ்டமான வேலை அப்படின்னு நினைக்கிறது. ரெண்டாவது, மொழி தெரிஞ்சிருக்கணும், நிறைய ஆங்கிலம் படிச்சிருக்கணும் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, இது மாதிரி சில காரணங்களால் அவங்க ஈடுபடலையே தவிர ஈடுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத அவங்க புரிஞ்சுக்கல. சரியான தகவல், சரியான யோசனைகள் சொல்கிறதுக்கு ஆளுகளும் இல்லை. அதனால் இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. அதனால் இதை முறையாக தெரிஞ்சு செயல்பட்டு யாருமே வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற உண்மையை தெரிஞ்சுக்கணும். மீண்டும் அடுத்த எபிசோடில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.